வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்றைக்கி தேர்ட்டீன் ஆகஸ்ட் போஸ்ட் மார்க்கெட் போட்டு பார்த்துடலாம். அதாவது நம்ம Market ஏறினதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, குளோபல் மார்க்கெட்டெல்லாம் ஏறி இருக்குது, அதுதான். மற்றபடி எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னால் எஸ்டர்டே வந்து சிபிஐ Inflation வந்துச்சு. பட் அதுக்கெல்லாம் வந்து நம்ம Market அவ்வளோவா ரியாக்ட் ஆகாது. இன்றைக்கி வந்து குளோபல் Market எல்லாமே ஏறி இருக்குது, அதனால் நம்ம Market ஏறி இருக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, இப்போ முக்கியமான ஈவெண்ட்டு தேர்ஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, இந்தியா வந்து ரொம்ப கெத்தாக இருக்குது அப்படின்ட்டு ப்ளூம்பர்க்கில் ஒரு மெசேஜ் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். எஸ்டர்டே வந்து யூஎஸில் வந்து சிபிஐ Inflation வந்துச்சு டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட். அதாவது எக்ஸ்பெக்டேஷன் வந்து two point seven to eight percent. இது வந்து ஒரு பெட்டரான Inflation அப்படின்னு அங்கேருந்து வர நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக வந்து ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மந்த் அதாவது கம்மிங் செப்டம்பரில் ஃபெட்டு வந்து one hundred and fifty basis point வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அங்கே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, அதாவது ஒன்றரை பர்சன்ட் ரேட் வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சென்ட்ராஸும் வந்து பவல், அதாவது ஃபெட் சேர்பர்சன் பவலை வந்து மறுபடியும் வந்து அட்டாக் பண்ணிக்கிறாரு. ரொம்ப டூ லேட்டு, இவர் வந்து பண்ணுவாரா பண் மாட்டாரா, இவரால் வந்து யூஎஸ் எக்கனாமிக் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ட்டு இவர் வந்து ஒரு பக்கம் கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு. ஆனால் கன்சாஸ் சிட்டியில் இருக்கிற ஃபெட் பிரசிடெண்ட் வந்து என்ன சொல்லிக்கிறாருன்னா, இது வந்து high inflation, two point seven percent இன்ஃப்ளேஷனே வந்து ரொம்ப அதிகமான Inflation. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் பிரசிடெண்ட் வந்து எல்லா நாடுகளுக்கும் வந்து டேரிஃப் வந்து இன்னமும் வந்து எதுவுமே கிளியர் பிக்சர் கொடுக்காம இருக்கிறாரு. எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு, மறுபடியும் போஸ்ட்பான் பண்ணுறாரு, மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து ஒரு கிளியர் பிக்சர் கொடுக்காம இருக்கிறனால, அவர் கிளியர் பிக்சர் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து ரேட் கட் பண்ணுறதை பற்றி யோசிப்போம். அந்த டூ பாயிண்ட் செவன் பர்சன்டே வந்து ஹை Inflation அப்படின்னு ஃபெட் கவர்னரில் ஒருத்தர் வந்து கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு. ஓகேங்களா? யூஎஸ் ட்ரெஸரி செக்ரட்டரி தான் வந்து இமீடியட்டாக வந்து one hundred fifty basis point வந்து ரேட் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. இந்த கலையபரத்துக்கு மத்தியில் பெசன்ட் வந்து இன்னொரு கமெண்ட்டும் அடிச்சிருக்கிறாரு. என்னன்னா, இந்தியா வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்குது. அதாவது நாங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் போட்டதுக்கு அப்புறமும் வந்து இந்தியா ரொம்ப பிடிவாதமாக இருக்குது, கொஞ்சம் கூட வந்து ரெக்வஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு அதாவது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ப்ளூம்பர்க்லேருந்து ஒரு மெசேஜ் போட்டுருக்குறாங்க. என்ன மெசேஜ் போட்டிருக்காங்கன்னா, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து சைனாவுடைய ரொம்ப வந்து டைஅப் பண்ண போகிறாரு, இதனால் வந்து குளோபல் லெவலில் வந்து கண்ட்ரியோடைய ஃபார்மேஷன் வந்து சேஞ்ச் ஆக போகுது, ட்ரம்ப் வந்து மிகப்பெரிய தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, குளோபல் லெவலில் வந்து எல்லாத்தையும் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் ப்ளூம்பர்க்லேருந்து வந்திருக்குது. லாஸ்ட் வீக்கே வந்து இதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. இப்போவும் அகைன் இதை பற்றி மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து அங்கேயே யூஎஸ்லேயே வந்து அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்புலாம் வந்திருக்குது. முக்கியமாக வந்து இந்தியா யூஎஸ் உடைய ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவும் லாங் டைமில் வந்து பில்டப் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து இந்த டேரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து இவர் வந்து கட் பண்ணுறாரு. எவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தாரோ அந்த அளவுக்கு இப்போ வந்து எனிமி ஆகிட்டாரு இந்தியா கூட அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே நியூஸ் வந்திருக்குது. இப்போ மறுபடியும் வந்து ப்ளூம்பர்க்லேருந்து இந்த மாதிரியான நியூஸ் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market ரெக்கார்டு ஹை. அதாவது ஒரு காலத்தில், ஒரு காலத்துன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இந்தியன் Market எவ்ரிடே வந்து ரெக்கார்டு ஹையாக வந்து மார்க் பண்ணிட்டு இருந்துச்சு. குளோபல் Market எதுவுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி இல்லை. யூஎஸ் Market டும் இறங்கிட்டு இருந்துச்சு, யூரோப்பியன் Market டும் இறங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்தியன் Market மட்டும் எதுடா ஏறுது அப்படின்னு தெரியாமல் ஏறிட்டு இருந்துச்சு. எவ்ரிடே ரெக்கார்டு ஹை. ஓகேங்களா? அதாவது போன வருஷம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம். ஆனால் இந்த வருஷம் அப்படியே உல்டாவாக இருக்குது. அதாவது போன வருஷம் செப்டம்பரில் தான் நம்ம Market வந்து ஆல் டைம் ஹை ஹிட் பண்ணுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் செப்டம்பரே வரப்போகுது. ஆனால் யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் இப்போ வந்து ஆல் டைம் ஹையில் வந்து போயிட்டு இருக்குது. Nasdaq இண்டெக்ஸ் பட்டாசு கிளம்பிட்டு போயிட்டு இருக்குது. அதே மாதிரி S and P five hundred yesterday வந்து four sorry thirteen point five trillion U S dollar அவங்களுடைய Market கேபிட்டலைசேஷன். அதாவது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட்ல லிஸ்டிங் ஆகிருக்கிற கம்பெனி மட்டும். அதுவும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா என்விடியாவுடைய Market கேபிட்டலைசேஷன் மட்டும் எவ்வளோ இருக்குன்னா four point four seven trillion U S dollar. நம்ம இந்தியாவுடைய டோட்டல் Market கேபிட்டலைசேஷன் அவ்வளோதான். அங்கே வந்து America வில் என்விடியா அப்படிங்கிற ஒரு கம்பெனியோடைய Market கேபிட்டலைசேஷன் இந்த அளவுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, எஸ்டர்டே பொறுத்தவரையும் S and P five hundred seventy two points, அதாவது point one point one three percent ஹையில் போயிருக்குது. டோ வந்து ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட். ஓகேங்களா? யூஎஸ் உடைய trend ten year bond yield வந்து அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது, ஃபோர் பாயிண்ட் த்ரீலேயே இருக்குது. மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் Japanese Nikkei non stop rally yesterday two point five percent, இன்னைக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அந்த ரெண்டு நாள் ஃபோர் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. Hang Seng index two point five percent, Shanghai index one percent nearly. நம்ம கிஃப்ட் Nifty ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி நீங்களாம் ஏறிட்டு இருக்கிறீங்க, நானும் கொஞ்சம் க்ரீனில் காட்டுறேங்கிற மாதிரி நம்ம இந்தியன் Market ஹையில் தான் இருந்துச்சு. Twenty four thousand five hundred eighty, அதாவது ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துட்டு மறுபடியும் ஒரு rally twenty four thousand six hundred sixty five. ஓகேங்களா? இன்றைக்கி ஃபைனலாக Sensex three hundred four points ஹையில் க்ளோஸ் ஆகுது, point three eight percent. Nifty one hundred thirty one points ஹையில் க்ளோஸ் ஆகுது, point five four percent, twenty four thousand six hundred nineteen settle இருக்குது. Small cap and mid cap index half percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. இன்றைக்கி வந்து பதிமூணு செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. Half percent to two percent வரையும் ஏறி இருக்குது. இதை போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. ஓகே, சைனீஸுடைய ஃபாரின் மினிஸ்டர் நெக்ஸ்ட் வீக் நம்ம இந்தியாவுக்கு வர்றதா வந்து சொல்லிக்கிறாங்க. அஜித் தோவால் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கிறாரு. அவரு கூட வந்து சம் டிஸ்கஷன்லாம் நடக்குது அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரைம் மினிஸ்டர் இந்த மந்த் எண்டில் ஜப்பானுக்கும் அண்டு சைனாவுக்கும் விசிட் போகிறாரு. இன்னும் ஒரு முக்கியமான நியூஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. எஃப்ஐஸ் இன்னைக்கு three thousand six hundred forty four குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic five thousand six hundred twenty three குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு வந்து ஒரு நான் ஸ்டாப் ரேலி, லைக் இன்னைக்கு வந்து எயிட் பர்சன்ட் நியர்லி இன்க்ரீஸ் ஆயிருது. அதாவது அப்போலோ ஹாஸ்பிட்டலை பொறுத்தவரையும் அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஹையாக கொடுத்துருக்குறாங்க. போன வருஷம் இதே குவார்ட்டருக்கு வந்து வந்த ப்ராஃபிட்டோட இந்த தடவை வந்து அதை விட நான் ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, ஏங்க நாராயணா ஹிருதாலயா மட்டும் ஏறல அப்படின்னா, அதாவது அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து Money மைண்டட் ஹாஸ்பிட்டல். அங்கே வந்து ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ளே போயிட்டு வந்தால் minimum twenty five thousand bill போடுவாங்க. அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல், பட் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஹாஸ்பிட்டல். நாராயணா ஹிருதாலயா பொறுத்தவரையும் அது வந்து ஒரு ட்ரஸ்ட் மாதிரி, அவங்க வந்து Money மைண்டட் கிடையாது. அது வந்து பெங்களூரில் இருக்குது. அதனால் வந்து Money மைண்டட் பொறுத்தவரையும் அந்த ஸ்டாக் வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. பட் நாராயண ஹிருதாலயம் ஏறும், நான் வந்து இறங்கிட்டு போகணும்னு சொல்ல கிடையாது, ஏறும், பட் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? ரைட். Rupee வந்து எயிட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் ஃபோரில் இருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி செவன் பாயிண்ட் செவன் செவனில் வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சு. நாளைக்கு வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருடைய படம் கூலி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இது வரைக்கும் சன் டிவி அதை எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல. நாளைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஒரு ரியாக்ஷன் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஷோ பார்த்து வியூ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, ரிவ்யூ கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த ரிவ்யூ வந்து நல்லா இருந்துச்சு, ஸ்டார் வந்து எபோவ் ஃபோர் பர்ஸ் ஃபோர் ஸ்டாருக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ரேலி வரும். இன்கேஸ் ரிவ்யூ வந்து ரொம்ப வீக்காக கொடுத்துட்டாங்க, அதான் தக் லைஃப் மாதிரி வந்துருச்சு அப்படின்னா சன் டிவி வச்சு செஞ்சுருவாங்க. ஏன்னா இது என்னுடைய estimate three hundred fifty crore to four hundred crore. அதனால் நாளைக்கு வந்து கூலி படத்தோட ரிவ்யூ பார்த்துட்டு சன் டிவி Share என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்காங்க. சுஸ்லான் ஷேர்ஸ் இன்னைக்கு ஃபோர் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் இருக்குது. அதாவது சிஇஓ வந்து ரிசைனேஷன் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து நல்ல ப்ராஃபிட் கொடுத்த கம்பெனி.
ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா ஏதோ நெகட்டிவ் நியூஸ் வந்து கீழே இறக்கிட்டு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வந்து Premier Explosives fifteen percent increase ஆயிருக்குது. அதனுடைய ப்ராஃபிட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் இயர் சேம் குவார்ட்டர் அவங்க வந்து செவன் க்ரோர் கொடுத்தாங்க. இந்த இயர் இந்த குவார்ட்டர் வந்து ஒன் டென் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க, சாரி ஃபிஃப்டீன் க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ஒன் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ரெவின்யூ வந்து seventy two crore last year same quarter கொடுத்தவங்க இப்போ வந்து one hundred forty two crore கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ஸோ அதனால் ப்ரீமியர் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இன்றைக்கி ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது U S future another record high four hundred points க்ரீனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. Dow future. Asian market sorry Europe market வந்து half percent to one percent nearly வந்து ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ரைட், இப்போ நம்ம ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜ். அதாவது day after tomorrow August fifteenth நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அன்றைக்கி வந்து ரெண்டு முக்கியமான ஈவெண்ட் இருக்குது. The first event morning நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து நேஷ்னல் ஃப்ளாக் ஏற்றிட்டு அவர் வந்து ஸ்பீச் பண்ண போகிறாரு. அந்த ஸ்பீச்சில் கண்டிப்பாக யூஎஸோடைய இந்த டேரிஃப் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். யூஎஸோடைய டேரிஃப் அவங்க என்ன வேணால் போட்டு போகிறாங்க, நாங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் அடித்தார் அப்படின்னா நமக்கு வந்து அது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டான நியூஸாக இருக்கும், பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். அவருடைய ஸ்பீச் வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் சைனா கூட எந்த மாதிரியான டீல் பண்ண போகிறாரு அதை பற்றி பேசுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ட்ரேட் டீலோடைய முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் அவர் சொன்னார் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ரீசெண்டாக இப்போ வந்து அவர் ஒரு யூனிவர்சிட்டியில் போயிட்டு கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசும்போது என்ன சொன்னார்னா, America வந்து அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து இந்தியாவில் சேல் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கேட்டாங்க, அதை நாங்கள் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டோன்ட்டோம். அதனுடைய இம்பேக்ட் தான் நமக்கு இந்தியாவுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபு. நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ண சொல்லியிருந்தால் நம்ம இந்தியன் விவசாயிங்களோட ஃபார்மர்ஸோடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய ப்ராடக்ட் நாம் வந்து பறிச்ச மாதிரி ஆகிடும், அவங்களுடைய நலனை வந்து காப்பாற்ற முடியாது. அதனால தான் வந்து நாங்கள் வந்து அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போ இண்டிபெண்டன்ஸ் டே என்ன மாதிரியான ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படிங்கிறது நம்ம வந்து முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, புட்டின் சின்ராசு டேரிஃப் ட்ரம்ப் இவங்க வந்து அலாஸ்காவில் வந்து மீட்டிங் வச்சுருக்கிறாங்க. இந்த மீட்டிங்கில் அவங்க வந்து ரஷ்யா உக்ரைன் வார் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு உண்டான டீல் நடந்துச்சு அப்படின்னாலும் நம்ம Market டுக்கு வந்து அது வந்து ஒரு பிக் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நாளைக்கு அதாவது தேர்ஸ்டே கேரி ஃபார்வர்டு பொசிஷன் எடுத்துகிட்டு போகிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிறவங்க, லெஸ் குவான்டிட்டி எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா பொசிஷனே வேணாம், எல்லாத்தையுமே வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணிட்டு லாங் வீக்கெண்டு த்ரீ டேஸ், அதனால் லாங் வீக்கெண்டை கொண்டாடுங்க உங்கள் குடும்பத்தோட.
நீங்கள் பாட்டுக்கு பொசிஷன் எடுத்துகிட்டு போயிட்டு ஐயோ நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன பேச போகிறாருன்னு தெரியலையே, அங்கே புட்டின் என்ன பேச போகிறாருன்னு தெரியலையே, சின்ராஸ் என்ன பேச போகிறாருன்னு தெரியலையே, வீக்கெண்டில் சின்ராஸ் என்ன ட்வீட் அடிக்க போகிறாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு நீங்கள் வந்து அந்த வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ண முடியாது. அதனால் ஆஃப்டர் லாங் டைம் ஒரு லாங் வீக்கெண்ட் வருது, அதனால் என்ஜாய் பண்ணுங்கள். பொசிஷன் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. ஒன்று கேப் அப் இருக்கும், இல்லை கேப் டவுன் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ ஓவராலாக நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது Market அந்த லெவல் வந்து நான் சேஞ்ச் பண்ண விரும்பல. Twenty four thousand three hundred fifty இந்த ரேலி போச்சு அப்படின்னா twenty four thousand eight hundred to twenty five thousand வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. But twenty four thousand three hundred fifty வந்து பிரேக் பண்ணிட்டு அது கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுன்றதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொ பொறுத்தவரையும் twenty four thousand six hundred புட்டில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. கால் சைடு அங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஓவராலாக வந்து காலில் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது. நாளைக்கு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா லாங் வீக்கெண்டு அப்படிங்கிறனால ஒரு பிக் ஈவெண்ட்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வொலாட்டிலிட்டி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. என்னங்கிறத பார்த்துக்கலாம். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. அதில் வந்து சம் இம்பார்ட்டன்ட் நியூஸ், டேட்டாஸ் இதெல்லாம் உங்களுக்கு வந்து Share பண்ணுறேன். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஃபிஃப்டி மினிட்ஸ் கேண்டில் பொறுத்தவரையும் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் ரெசிஸ்டன்ஸ். அதாவது twenty four thousand six hundred எயிட்டிலேருந்து twenty four thousand seven hundred forty வரையும் resistance zone. Twenty four thousand seven hundred ஃபார்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் twenty four thousand eight hundred to eight hundred fifty போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. So twenty four thousand six hundred eighty to seven hundred தேர்ட்டிங்கிறது watch பண்ணிக்காங்க ரெசிஸ்டன்ஸ் சைட். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty four thousand five hundred ninety then twenty four thousand five hundred thirty. Twenty four thousand five hundred தேர்ட்டிக்கு கீழே இருந்துச்சுன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வரையும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty five thousand four hundred then fifty five thousand six hundred. Support அப்படின்னு பார்க்கும்போது fifty five thousand to fifty four thousand nine hundred. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.